எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிகள். என் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த விலாக் செவ்வாய்க்கிழமை மார்னிங்லேருந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். எங்களுக்கு செவ்வாய்க்கிழமை அப்படின்னா கொஞ்சம் ஸ்பெஷலான டே, முருகருக்கு உகந்த நாள். காலையில் எந்திரிச்சதும் குளித்து சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் வேறு ஒர்க்கே வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணுவோம். துகிலனும் காலையில் எங்கள் கூட எந்திரிச்சிட்டான். அவனுக்கு வந்து குளித்து விட்டு அப்பாவும் பையனும் சாமிக்கு பூவெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. நானும் சரி குக்கிங்க்கு தேவையானதெல்லாம் கட் பண்ணி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி வச்சிட்ருந்தேன். எந்திரிச்சது என்னமோ ஆறு மணிக்கு தாங்க. ஆனால் வந்து சாமி கும்பிட்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. ஏழரை மணிக்கு மேலே தான் சாமி கும்பிட்டோம். எனக்கு வந்து குக்கிங் பண்ணணுன்னே தோணவே இல்லை. அதனால் சிம்பிளாக ஒன் பாட் ரைஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் வந்து கேரட்டு, காலிஃப்ளவர் எல்லாமே வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து கடல சாப்பிட மாட்டார், அவருக்கு லெமன் டீ மட்டும் போதும் அப்படின்னாங்க. அதனால் எனக்கும் சேர்த்து லெமன் டீ வச்சுக்கிட்டேன். வீட்டுக்காரங்களை வேலைக்கு அனுப்பிட்டு தாங்க குக்கிங் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணேன். துகிலன் வந்து ஒன் பாட் ரைஸ் சாப்பிட மாட்டான். அவனுக்கு மட்டும் தனியாக தட்டைப்பயிறு வந்து வேக வச்சு வச்சுட்டேன். ஏன்னா காலையில் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
எல்லாமே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒயிட் புலாவ் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தாங்க பிளான் பண்ணியிருந்தேன். அப்புறம் கடைசியில் பிரியாணிக்கு தேவையானது எல்லாமே வீட்டில் இருக்கே, நம்ம பிரியாணி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரியாணி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். துகிலனை குக் பண்ணும்போது இந்த ஷெல்ஃபில் வந்து நிற்க வச்சிருவேங்க. ஜன்னலில் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பான். இல்லைனா ஏதாவது சாப்பிட போட்டு கொடுத்தேன்னா அமைதியாக சாப்பிட்டு உட்காந்துக்கிட்டு இருப்பான். அதனால் செல்ஃபில் நிற்க வச்சுட்டேங்க. பிரியாணி செய்கிறத டீட்டெயில்டாலாம் எடுக்கலைங்க. அன்றைக்கி செய்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதனால் சீக்கிரமாக செஞ்சு முடிக்கணுங்கிறதுல டக்கு டக்குன்னு செஞ்சுக்கிட்டு இருந்தேன். குக்கரில் அரிசி போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் தாங்க துகிலனுக்கு ஊட்டவே ஸ்டார்ட் பண்ணேன். அவனுக்கு தட்டைப்பயிறு தாங்க ஊட்டியிருந்தேன். ரொம்ப நல்லாவே சாப்பிட்டு வெளியே குட்டீஸோடு விளையாண்டுருந்தான். சரி நம்ம அதுக்குள்ளே சாப்பிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சாப்பிட வந்துட்டேங்க. அவசர அவசரமாக செஞ்சாலும் பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருந்துச்சுங்க. செவ்வாய்க்கிழமை எப்பயுமே தலைக்கு குளிப்பேங்க. நேற்று தலைக்கு குளித்ததுனால இன்றைக்கி தலைக்கு குளிக்கலைங்க. துகிலனை தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தலைக்கு ஆயில் வச்சுட்டேங்க. நம்ம எப்பயுமே தலைக்கு குளித்து அடுத்த நாள் வந்து ஆயில் வச்சிடணும். பாஸ்ட்டு ஃபோர் மந்த்துக்கு மேலே எண்ணெய் காய்ச்சி தாங்க யூஸ் பண்ணேன். எனக்கு நல்லாவே ரிசல்ட் கொடுக்குது. நான் வந்து அடர்த்தி அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எண்ணெய் காய்ச்சி யூஸ் பண்ணுறேங்க. ரிசல்ட்டு வந்து ஓரளவுக்கு இப்போவே எனக்கு தெரியுது. கீழே நுனியில் ஸ்ப்ளிட்டன் ஹேர்ஸ் எல்லாம் இருக்கும். இப்போ அதெல்லாம் இல்லவே இல்லை, குறைஞ்சிருச்சு. ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஹேர் வந்து ஷைனியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பவுன்சியாகவும் இருக்குதுங்க. ஒரு லெவன் ஓ கிளாக்குக்கு மேலே துகிலனுக்கு மதியம் சாப்பாடு வச்சுட்டேங்க. எப்பயுமே குக்கரில் தாங்க வைப்பேன். நம்மக்கிட்ட அஞ்சு லிட்டர் குக்கர் இருக்கிறனால ஒரு டம்ளர்லாம் போட்டால் அந்தளவுக்கு வேகாது. அதனால் அவனுக்கு வடித்த சாப்பாடு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே காலையில் பாத்திரம் வாஷ் பண்ணதெல்லாமும் எடுத்து வச்சுட்டேங்க. சாப்பாடும் நல்லாவே வெந்துருந்துச்சு. குழந்தைங்க கொடுக்கறனால நல்லா குலைவாக வேக வச்சேன்னா அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும்ன்ட்டு நல்லா குலைவாக தாங்க வேக வச்சுருந்தேன். பால் வந்து அரை லிட்டர் நேற்று வாங்கினது அப்படியே மிச்சமாயிருச்சுங்க. அதை பன்னீர் எடுத்து வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக லெமன் பிழிஞ்சு பால் கொதித்து வரும்போது நம்ம லெமனை ஊற்றினோன்னா நல்லா தெரியும். நல்லாவே ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒயிட் கிளாத்தில் அந்த பன்னீரை வடித்து நார்மல் தண்ணி வந்து ரெண்டு மூணு டைம் ஊற்றி வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம லெமன் சேர்த்துருக்கோம், லெமன் ஸ்மெல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு நல்லா அந்த துணியை இறுக்கமாக பிடிச்சி தண்ணி எல்லாத்தையுமே ஃபில்டர் பண்ணிக்கோங்க. ஓரளவு தண்ணி தான் ஃபில்டர் ஆகும். நம்ம எடுத்து வச்ச பன்னீரில் இருக்கிற எக்ஸ்ட்ரா தண்ணியை வடிகட்டுறதுக்கு இந்த மெத்தட் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே வந்து நமக்கு பன்னீர் ரெடி ஆயிரும். பாருங்கள், நல்லா சாஃப்டாக பன்னீர் எவ்வளோ கிடச்சிருக்குன்ட்டு. அரை லிட்டர் பன்னீரில் ஒரு ஃபிஃப்டி கிராம்ஸ் வந்து ஃபிஃப்டி கிராம்ஸ் கூட இருக்காது, அதுக்கும் கம்மியாக தான் நமக்கு பன்னீர் கிடச்சிருக்கு. நம்ம இந்த பன்னீரை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாங்க. வீட்லேயே ரெடி பண்ணதுனால ஒரு ஃபோர் டேஸ் வந்து வச்சு யூஸ் பண்ணலாம்.
இனி இந்த விலாக் சண்டே ஈவினிங்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஈவினிங் வந்து வெளியே போகிறதுக்காக ரெடி ஆகிட்டு இருந்தோம். இந்த டாப் அண்ட் பேண்ட்டு தாங்க எடுத்து வச்சுருந்தேன், போகும்போது போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. காலையில் துணி துவைச்சி போட்டிருந்தேங்க, அதையும் வந்து உள்ளே எடுத்து போட்டுட்டு மூணு பேருமே ரெடியாகி ஒரு ஃபோர் ஓ கிளாக் வந்து வீட்டிலேருந்து கிளம்பிட்டோங்க.
ಮುಗಿಯ ತಂಗ ಎಲ್ಲಿ ಎಲ್ಲಿ.
சண்டே அன்னைக்கு நான்வெஜ் எதுவுமே எடுக்கலைங்க, கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. திருப்பூரில் ஸ்ரீசக்தி தேட்டருக்கு அடுத்த கட்டில் வந்து சடையப்பன் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபேமஸான டெம்பிள் இருக்குங்க. அங்கே வந்து குழந்தைகளுக்கு, இந்த கால்வலி இருக்கிற பெரியவங்களுக்கெல்லாம் வந்து அந்த கோயிலில் வந்து க வேண்டிக்கிட்டு கயிறு கட்டிட்டோம் அப்படின்னா கேட்கும். அதுக்காக நிறைய பேர் வருவாங்க. சண்டே அன்னைக்கு செம க்ரௌடாக இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம போகிறதுனால எனக்கு அந்த அளவுக்கு வந்து தெரியலைங்க. போகும்போதே பேந்த பேந்த முழிச்சிட்டு தாங்க போனேன் உள்ள. ஈவினிங் நாலே முக்காலுக்கு மேலே முதல் பூஜை ஸ்டார்ட் ஆகுதுங்க. காலையில் எத்தனை மணிக்குன்னு தெரியல. வந்ததுமே நட திறந்து பூஜை பண்ணி எல்லாத்துக்குமே வந்து இந்த வேப்பலை குச்சியை வச்சு சிறகடிப்பாங்க. நிறைய பேர் குழந்தைகளை கூட்டிகிட்டு தாங்க வந்திருந்தாங்க. கை குழந்தையெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் பெரியவங்களும் வந்திருந்தாங்க. கால் வலிக்கு சாமி கும்பிட்றதுக்காக வந்திருந்தாங்க. ஃபர்ஸ்ட் டைம்ங்கிறனால எனக்கு அவ்வளோக்கா விவரம் தெரியலை. சாமி கும்பிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்பிட்டாங்க. போகிற வழியில் துகிலனுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடையில் நிறுத்தியிருந்தாங்க. ரொம்ப க்ரௌடாக இருக்குது, சரிங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்தியிருந்தோம். குடிக்கிறதுக்கு தண்ணி கூட மண்பானையில் பண்ணி வச்சுருந்த பாத்திரத்தில் தாங்க செஞ்சு வச்சுருந்தாங்க. நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. நமக்கு அது எதுவுமே வேணாம், ஒரே ஒரு காஃபி மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி மட்டும் தாங்க வாங்கியிருந்தோம்.
மெயினாக துயிலனுக்காக தாங்க காஃபி வாங்கியிருந்தேன். ஒரு அரை டம்ளர் குடித்தா, அதுக்கப்புறம் வந்து நான் தாங்க குடித்தேன். அப்போவே வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. செவன் ஓ கிளாக்குக்கு மேலே தான் வீட்டுக்கு ரீச் ஆகிருந்தோம். தோசை மாவு இருந்துச்சு, அதிலே தோசை சுட்டாச்சு. இந்த வீடியோ பார்க்குற வியூவர்ஸ் யாராவது திருப்பூர் சைடு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு தடவை இந்த சடையப்பன் கோயில் விசிட் பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, இந்த விலாக் இதோடு முடிச்சுக்கிறேன். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.